சத்தியமங்கலம் அருகே இரண்டு கிராமங்களில் நேற்று அடித்த சூறாவளி காற்றுக்கு நான்காயிரம் வாழைகள் சாய்ந்து நாசம். இருபது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள வாழை மரங்கள் சாய்ந்ததால் விவசாயிகள் வேதனை. சத்தியமங்கலத்தை அடுத்துள்ள உக்கரம் ஊராட்சிக்கு உட்பட்ட மல்லநாயக்கனூர், மில்மேடு, காளிக்குளம் ஆகிய கிராமங்களில் பெரும்பான்மையான விவசாயிகள் கதளி, தேன்வாழை ஆகிய ரகங்கள் கொண்ட வாழைகளை பயிரிட்டுள்ளனர். அறுவடைக்கு இன்னும் ஒரு சில மாதங்கள் மட்டுமே உள்ள நிலையில் நேற்று மாலை திடீரென லேசான மழையும் பலத்த சூறாவளி காற்றும் அடித்தது. இதில் மேற்கண்ட கிராமங்களில் உள்ள வாழை மரங்கள் அனைத்தும் சாய்ந்து நாசமானது. வாழைத்தார் ஒன்று நானூறு ரூபாய் முதல் ஐநூறு ரூபாய் வரை விற்பனையாக கூடிய நிலையில் சுமார் நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட வாழை மரங்கள் நாசமானதால் தங்களுக்கு இருபது லட்சம் ரூபாய் வரை நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர். தமிழக அரசு உடனடியாக சாய்ந்த வாழை மரங்களை கணக்கெடுத்து தங்களுக்கு நஷ்டஈடு வழங்க வேண்டும் எனவும் விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நூறு பக்கத்தால் தோட்டத்தில் வந்து ஆயிரம் வேலை பக்கம் வந்து எல்லாம் முறிஞ்சிருச்சு. எல்லாம் சாதாரண எல்லாமே தாரோட வந்து இதாக இருக்குது, பூரா தாராகவே இருக்குது. இதுக்கு ஏதாவது ஏதாவது நிவாரண நிதி கொடுத்து உதவும் மாதிரி இருந்தால் நல்லா இருக்குது. ஒரு நிவாரண நிதி ஏதாவது கொடுத்து இதை உதவுனா அது. சத்தியமங்கலம் அருகில் உள்ள உக்கரம் பஞ்சாயத்துக்கு அருகாமையில் உள்ள மல்லநாயக்கனூர் என்ற கிராமத்தில் பொம்மநாயக்கர் தோட்டத்தில் நேற்று வீசிய சூறாவளி காற்றில் ஐந்து மணி அளவில் வீசிய சூறாவளி காற்றில் ஆயிரம் வாழைகளுக்கு மேலே சேதமடைந்துள்ளது. இந்த அவர் வந்து ரொம்ப கடன் வாங்கி ரொம்ப கஷ்டத்தில் வந்து பண்ணிக்கிறாரு. ஆனால் வந்து எல்லாமே சேதமாயிருச்சு. ரொம்ப வரு வறு வறுமையில் இருக்கிறாங்க. பக்கத்து இது மட்டும் இல்லாமல் பக்கத்து தோட்டத்துலேயும் வந்து நிறையா வந்து சேதமாகிக்குது. எல்லாருமே வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாங்க. கொரோனா கட்டத்தினால சோத்துக்கே வழி இல்லாமல் ரொம்ப திண்டாடிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாங்க. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து இதை வந்து பண்ணணும். அவங்க பேசக்கூட முடியாத அளவுக்கு ரொம்ப மனவேதையில் இருக்கிறாங்க. அதனால தான் வந்து நாங்கள் இதை வந்து news கொடுக்குறோம். இதை வந்து வயலாமத்துறை பார்த்துட்டு நீங்கள் இதுக்கு தக்க நடவடிக்கை எடுக்கணும்.